அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி அவர்கள் எழுதிய ஒரு காவேரியை போல அருமையான நாவல் கேட்கலாம் வாங்க. எஸ் நர்ஸ். கோட் ஷூட் அலங்காரத்தில் ஆசனத்தை நிறைத்து கொண்டிருந்த மோகன் இடது கையால் கழுத்து டையை நாசுக்காக தளர்த்தி கொண்டு மிடுக்குடன் நிமிர்ந்து அவளை பார்த்தான். எதிரே தெரிந்த ஒரு நாற்காலியை மௌனமாக அவளுக்கு காட்டிவிட்டு அருகில் வந்து நின்ற ஒரு இளம் ஆசிரியர் பக்கம் திரும்பினான். மிஸ்டர் சதீஷ், இவங்க நம்ம பள்ளிக்கூடத்திற்கு வந்திருக்கும் மெடிக்கல் இன்ஸ்பெக்ஷன் டீமைச் சேர்ந்த நர்ஸ். இந்த வாரம் முழுவதும் நடக்கப் போகும் பரிசோதனை பரிசோதனைக்கு தேவைப்பட்ட உதவிகளை கவனிக்கும் பொறுப்பை உங்களிடம் ஒப்படைத்திருக்கிறேன், சரிதானே? முறுவலித்தான். முன்பின் தெரியாதவளை அவளது உத்தியோக நிலையில் அறிமுகப்படுத்துவது போல் எத்தனை அசட்டையாக பேசிவிட்டான். அவமானத்தில் குறுகி போய் அவள் தொப்பென்று நாற்காலியில் அமர்ந்து கொண்டாள். பேச முடியாது போல தொண்டை இறுகி போயிற்று. புதிதாக ஆசிரியர் வேலையில் அமர்ந்திருக்கும் அந்த இளைஞனுக்கு அவர்களை பற்றிய கதை தெரியாது போலும். ஆனால் டர்பன் நகரத்தில் உள்ள எல்லா பள்ளிக்கூடத்து ஆசிரியர்கள், கணக்கர்கள், ஆயாக்கள், தோட்ட வேலைக்காரர்கள் என்று அனைவருக்கும் தெரிந்த ரகசியம் அது. பள்ளி ஆசிரியர் மோகனுக்கும் நர்ஸ் காவேரிக்கும் நடக்க இருந்த திருமணம் திடீரென்று நின்று போய்விட்டது. சில மாதங்களுக்கு பின் டர்பன் நகர் அருகேயுள்ள அம்சிண்டே என்ற ஊரில் அன்னாச்சி பயிர் செய்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி மூலம் பணத்தை குவித்துவிட்ட பிரபல விவசாயி சதானந்தத்தின் செல்வ மகள் பிரமீளாவுக்கும் அவனுக்கும் தடபுடலாக திருமணம் நடந்தேறியது. மருமகனுக்கு டர்பன் நகரில் மிக வசதியானவர்கள் வாழ்கிற வெஸ்ட்வில் பகுதியில் அழகானதொரு வீட்டை வாங்கி அதில் ஜாமான்களை நிறைத்து கல்யாண பரிசாக கொடுத்து விட்டிருந்தார் சதானந்தன். தமது ஒரே மகன் இங்கிலாந்துக்கு படிக்கப் போனவன் ஒரு வெள்ளைக்கார பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டு விட்டான். நாட்டின் சட்டப்படி கருப்பு நிறத்தவன் ஒரு வெள்ளைக்கார பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டு அங்கே தங்கி வாழ இயலாது என்பதை அறிந்து அவன் திரும்பி தன் நாட்டுக்கு வராது இங்கிலாந்திலேயே தங்கிவிட்டான் என்ற ஏக்கமும் கோபமும் தாங்க முடியாத கிழவர் சதானந்தன் தமது சொத்துக்களை விற்று முதலாக்கி வங்கியில் போட்டுவிட்டு தமது மகளுடன் தங்கிவிட்டார். டர்பனிலிருந்து பதவி உயர்ந்து மோகன் லேடிஸ்மித் சென்றதும் நிழல் போல் மகளையும் மருமகனையும் தொடர்ந்த சதானந்தன் அங்கே ஒரு பெரிய வீட்டை வாடகைக்கு எடுத்து கொடுத்துவிட்டு தாமும் அவர்களுடன் தங்கி கொண்டு விட்டிருந்தார். மோகன் மாமனார் கைப்பொம்மையாகிவிட்டான். தன் சுதந்திரத்தை பணத்திற்காக அடகு வைத்து விட்டான் என்பது டர்பன் நகரத்தில் உள்ள பல தமிழர்களுக்கு தெரிந்த கதை. ஆனாலும் எத்தனை திமிர் இந்த மனிதனுக்கு! வெகுண்டு போனாள் அவள். தண்ணீருக்குள் இறங்கி தலையை நனைக்கும் வரைதான் குளிரை பற்றி அச்சம் தீவிரமாக இருக்கும். சுரீர் என்று ஒரு முறை குளிர்ந்த நீரில் உடலில் பட்டதும் அந்த பயம் போய் குபுக்கென்று தலையை தண்ணீருக்குள் அமுக்கிக் கொள்ளும் துணிவு தானாக ஏற்படுவதில்லையா? அதை போல நடக்கவிருந்த கல்யாணம் நின்று போய்விட்ட அவமானத்தில் மனமுடைந்து போய் அவள் பின்னர் மோகனை சந்திக்கவே இல்லை. நீண்ட நாட்களுக்கு பின் அவனை இப்பொழுது சந்தித்து பேச வேண்டிய நிர்பந்தம் வந்துவிட்டதே என்று கலங்கி போய் திகிலில் தவித்து கொண்டு வந்த அவளுக்கு அவனது அசட்டை மண்டையில் அடித்தார் போன்றதொரு அதிர்ச்சியை தந்தது. துயரமும் கிலியும் மின்னலாக மறைந்து போயின. அதற்கு பதில் ஆத்திரம் புயலாக மனதிற்குள் மூள விருக்கென்று நாற்காலியில் நின்று எழுந்தாள். நன்றி என்ற வார்த்தையை கேட்கக்கூட அவன் தகுதியற்றவன் என்ற சீற்றத்துடன், மிஸ்டர் சதீஷ், நாம் போகலாமே, நேரமாகிறது. வார முடிவிற்குள் பல காரியங்களை கவனித்து முடிக்கணுமே என்று கூறிவிட்டு மோகனை திரும்பி பாராது விரைவாக வெளியே வந்தாள். புதிதாக உள்ளத்தில் ஊற்றெடுத்த ஒரு துணிச்சலால் பாதணிகள் சப்திக்க வேகமாக நடந்தாள். அவளுடன் கூட நடைபோட்ட அந்த இளம் ஆசிரியர் மிகவும் உற்சாகமாக பேசிக்கொண்டே வந்தான். வராந்தாவிற்கு சற்று தூரத்தில் கார் பார்க்கில் முதலாவதாக நின்ற இளம் பச்சை வண்ண பென்ஸை அவளுக்கு ஆவலுடன் காட்டினான். இது மிஸ்டர் மோகனுடைய புதிய கார். முந்தா நாள் அவரது பிறந்த நாள். அதற்கு பரிசாக அவர் மனைவி அவருக்கு வாங்கி தந்தார்களாம். இது மாதிரி ஒரு கார் வச்சுக்க என்னை போன்ற ஆசிரியர்களுக்கு கட்டுப்படியாகாது. ஏக்க தவிப்பில் மெல்ல சிரித்தான். ஒரு பழைய தகர டப்பா போன்ற கார் கூட வச்சுக்க முடியாத நிலையில் இருந்த போதுதான் இந்த மோகனை நான் சந்தித்தேன். பெற்றோர்களை சிறு வயதிலேயே இழந்துவிட்டு தன் அக்கா வீட்டில் அத்தான் தயவில் படித்து ஆளானவன். உபகார சம்பளம் வாங்கி பிஏ முடித்து ஆசிரியர் பயிற்சி பெற்று ஈசிபிங்கோ பள்ளியில் வேலைக்கு அமர்ந்த புதிதில் அவனை நான் சந்தித்தேன். அப்போதெல்லாம் வேலைக்கு பஸ்ஸில் தான் இவன் வருவது வழக்கம். சிரிக்க சிரிக்க பேசும் இவனது சாமர்த்தியத்திற்கும் அழகான கம்பீர தோற்றத்திற்கும் மனதை பறிகொடுத்தேன். என்னை மணந்து கொள்ள தன் தகுதியை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற வீம்புக்காக தவணை முறையில் முதல் முதலாக ஒரு குட்டி விடபிள்யூ காரை வாங்கி கொண்டு வந்து எங்கள் வீட்டு வாசலில் வந்து நிறுத்திவிட்டு உள்ளே வந்தானே, அதை சுலபமாக மறக்க முடியுமா? முன்னறையில் இவனை உட்காரச் சொல்லிவிட்டு அண்ணி சௌந்தரியிடம் ஓடி வந்து அவன் வந்திருப்பதை பற்றி சொல்ல வாயை திறக்கும் முன் அண்ணி கேட்டுவிட்டாள். அடிக்கடி உன்னை போனில் கூப்பிடுகிறானே மோகன் என்கிற டீச்சர், அவன்தானே வந்திருக்கிறான்? நீ சொல்ல வேண்டாம், எனக்கு எல்லாம் புரிகிறது. அண்ணி, நீங்க ரொம்ப கெட்டிக்காரங்க என்று கொஞ்சியபடி அவளது கையை பற்றி கொண்டேன். மூக்கும் முகமும் சிவக்க, நெஞ்சு படபடக்க, தாயைப் போல என்னை சின்ன வயதிலிருந்து வளர்த்து விட்டவங்க நீங்க. அந்த நம்பிக்கையில உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இவர் என்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுகிறார். அண்ணன் கிட்ட சொல்லி ஒப்புதல் வாங்கி கொடுக்க உதவணும். அண்ணி, ரொம்பவும் குழைந்தேன். அதற்கு பின் எத்தனை முறை வந்துவிட்டான். ஒரு நாள் வீட்டுக்கு வந்தவன் தன்னை என்னுடன் கூட காரில் அழைத்து போக விரும்பினான். அனுமதி கொடுக்க உடனடியாக அண்ணி சௌந்தரி மறுத்துவிட்டாள். நிச்சயதார்த்தம்னு ஒரு சடங்கு ஊரறிய ஆகும் முன் நீங்க அவளை வெளியே தனியே அழைத்து போவதை நான் ஒப்புக்கவே மாட்டேன். கண்டிப்பாக கடுமையாக பேசிவிட்டாள். மோகன் முகம் சுருங்கி போனான். நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு வைர மோதிரம் வாங்கி வரத்தானே கடைக்கு கூட்டி போக ஆசைப்படுகிறேன், சமாளித்தான். நீங்க பார்த்து வாங்கி வந்து போடும் மோதிரத்தை அவள் ஏத்துப்பாள், அதுதான் முறை. சௌந்தரி அண்ணி விடாப்பிடியாக மறுத்தாள். வீட்டுக்கு திரும்பியவன் என்னை போனில் அழைத்து ஒரு மூச்சு என் பெரிய அண்ணியை திட்டி தீர்த்தான். உன் அண்ணி சௌந்தரி இந்தியாவில் பிறந்தவங்க இல்லையா? அதனால்தான் இத்தனை காலமும் இந்த நாட்டில் வாழ்ந்தும் அந்த நாட்டு கட்டுப்பட்டுத்தனம் போகலை. உனக்காகத்தான் பொறுத்து கொண்டு போனேன். இல்லாட்டி அந்த இந்தியக்காரியின் மூஞ்சியில் அடித்தாற் போல சொல்லியிருப்பேன். உங்க இந்தியாவில் தான் இன்னமும் சுதந்திரம் சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டுகளாகியும் வரதட்சணை சீர் இதுகளை கொடுத்து ஒரு பெண் ஒரு கணவனை விலைக்கு வாங்கும் அவலம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படியெல்லாம் நாங்கள் இந்த நாட்டில் ஒரு பெண்ணை அவமானப்படுத்துவதில்லை. திருமண செலவு பூராவையும் மாப்பிள்ளையே எடுத்துக்கொண்டு வாழ்க்கை துணைவி என்று ஒரு பெண்ணை ஏற்றுக்கொண்டு நாங்கள் பெண் குலத்தை பெருமைப்படுத்துகிறோம். அதனாலே உங்களது கட்டுப்பட்டித்தனத்திற்கு நான் ஏன் கட்டுப்படணும்? கேட்டிருப்பேன், போனால் போகட்டும் என்று உன் அண்ணியை இந்த முறை மன்னித்து விட்டிருக்கிறேன் என்றான். அன்றிலிருந்து மோகன் பெரிய அண்ணியை வெறுக்கத் தொடங்கிவிட்டிருந்தான். சௌந்தரி அன்னிக்கு இவனை ஏனோ பிடிக்கவே இல்லை. கல்யாண ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்த போது ஒரு நாள் அவளே கேட்டுவிட்டாள், காவேரி, மோகனை நீ மனப்பூர்வமாக விரும்புகிறாயா? இன்னும் கல்யாண தேதியை நாம் குறிப்பிடலை, எந்த விதமான வாக்குறுதியும் கொடுத்து விடவில்லை. அதனால். அண்ணி, என்ன வார்த்தை இது? மோகனை நான் ரொம்பவும் நேசிக்கிறேன்.
கோபமும் துயரமுமாக கத்திவிட்டேன். அவனுக்கு குடிப்பழக்கம் உண்டாமே. இந்த நாட்டில் குடிப்பழக்கம் வச்சுக்கிறது நாகரிகமான பொழுதுபோக்காக்கி விட்டிருக்கே. நான் மோகனை அந்த பழக்கத்திலிருந்து திருத்தி விடுவேன். அப்படித்தான் உன் அண்ணனை பற்றி நினைச்சேன். திருத்த முடிஞ்சுதா? கடைசி மூச்சு வரை அவர் குடிப்பதை நிறுத்தலை. உங்க சின்ன அண்ணனை பற்றி கேட்கவே வேண்டாம். மோகனுக்கு குதிரை பந்தயத்தில் ரொம்ப ஈடுபாடாமோ? அண்ணி, கல்யாணம் என்பதே ஒரு பந்தயத்தைப் போலதானே. வெற்றி தோல்வி என்ற இரண்டையும் சம அளவிலே எதிர்பார்க்க வேண்டிய ஒரு இணைப்பு தானே. குறை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கீங்களே. கோபத்துடன் மிகவும் வெறுப்பாக நான் பதிலளித்து விட்டேன். அண்ணி முகம் சிவந்து போனாள். அதற்கு பின் எதிர்ப்பு ஏதும் தெரிவிக்கவில்லை. அன்று அண்ணி மேல் நான் கோபம் கொண்டது நியாயமாக எனக்குப்பட்டது. ஆனால் பின்னர் தானே மோகனது உண்மை உருவம் தெரிந்தது. எங்கள் வீட்டு சம்பந்தத்தை விட பெரிய இடம் என்றதும் கல்யாணத்துக்கு தேதி வைத்து அழைப்பு அனுப்பிவிட்டதை கூட பொருட்படுத்தாது அந்த கந்தல் துணியை கழற்றி எறிவது போல என்னை உதறிவிட்டு பிரமிளாவை மணக்க திட்டம் போட்டு கல்யாணத்தை நிறுத்தி என் முகத்திலே கரியை பூசிவிட்டான் காதகன். தாய்நாட்டில் வரதட்சணை வாங்குகிறவர்கள் என்று அவர்களை பற்றி கேவலமாக வாய்க்கிழியே பேசிய இவன் தன்னை எவ்வளவு கேவலமாக பணத்துக்காக விற்று கொண்டிருக்கிறான் தெரியுமா மிஸ்டர் சதீஷ்? இவன் ஒரு காலத்தில் என்னை காதலிப்பாக காதலிப்பதாக நடித்த அயோக்கியன். பணத்திற்காக தன் மானத்தை அடகு வைத்துவிட்ட பாதகன். படபடவென்று நடந்த அனைத்தையும் மனம் தன்னுள்ளே கொட்டி கொண்டு கொட்டி கொண்டிருக்க அவள் உதட்டை கடித்து கொண்டு குளிரை விரட்ட கோட்டை இழுத்து நெஞ்சின் மீது நன்றாக மூடிக்கொண்டு மௌனமாக ஆத்திரத்தில் வேகமாக பரிசோதனை அறையை நட அடைந்தாள். பகல் இரண்டு மணி அளவில் பள்ளிக்கூட நேரம் முற்று பெற்று விட்டதை அறிவிக்க மணி ஒலித்தது. பிள்ளைகள் எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிய பின்னர் அன்று தாம் கவனித்த மாணவ மாணவியரின் ஆரோக்கியம் பற்றிய புள்ளி விவரம் தயாரித்து கொண்டு டாக்டர் ஸ்காட் இரு நர்ஸ்களும் மறுநாள் செய்ய வேண்டிய வேலைகளை பற்றி கூறிவிட்டு ஏற்கனவே அவர் தங்க ஏற்பாடாகியிருந்த ஹோட்டலுக்கு காரில் விரைந்து விட்டார். அவர் போன பின்பு நர்ஸுகளுக்கு கொஞ்சம் எழுத்து வேலை இருந்தது. இருவரும் பேசிக்கொண்டே வேலையை முடித்துவிட்டு எழுந்தனர். நர்ஸ் ஜெயாதான் போக அவசரப்பட்டாள். காவேரி அவளை முந்திக் கொண்டு கிளம்பிவிட்டாள். எல்லோரும் கிளம்பிய பின் ஒரு கணம் கூட அங்கே அவள் தனியாக இருக்கக்கூடாது. ஒரு சமயம் மோகன் அதன் பய அதை பயன்படுத்தி கொண்டு வந்து பேச ஆரம்பித்து விட்டால் என்கிற கிலி அவளுக்கு. பற்களை கடித்து கொண்டு வேகமாக ஓடி தன் காரில் ஏறி உட்கார்ந்து அதை துரிதமாக பள்ளிக்கூடத்து தோட்டத்திலிருந்து சாலைக்கு ஓட்டினாள். குளிர்காலத்து முன் இருட்டு பொழுது. மாலை மூன்று மணி ஆவதற்குள் எங்கும் இருள் கவிந்து கொண்டு விட்டது. முன்னைவிட குளிர்காற்று சில்லென்று எலும்பை தகர்த்து ஈட்டியாக உடல் மீது வீசியது. சித்தப்பா வீட்டின் கீழ்ப்பகுதியிலிருந்த பெரிய காரேஜின் கதவு தயாராக திறந்து வைக்கப்பட்டிருந்தது. சதாசிவத்தின் பியூஷு அருகில் தன் காரை நிறுத்திவிட்டு டிக்கியில் இருந்த தனது மாற்றுடை பெட்டியை தூக்கி கொண்டு படிகள் மீது ஏறி அவள் வராந்தாவுக்கு வருவதற்குள் வாயில் கதவை திறந்து கொண்டு சித்தி எதிர்பட்டாள். முன்னுச்சியில் பட்டையாக நரைத்துவிட்ட கூந்தல் லேசாக நெற்றியில் புரள, காதுகளில் கிம்பர்லி வைரக்கம்மல் ஜொலிக்க, கண்களில் மகிழ்ச்சி மின்ன, புடவை மீது கனத்த கம்பளி கோட்டணிந்திருந்த சித்தி பார்வதி பாதணிகள் டக் டக் என்று ஒலிக்க முன்வந்து அவளை ஆற தழுவி கன்னங்களில் ஆசையுடன் முத்தமிட்டாள். கார் சத்தம் கேட்டு ஓடி வரேன். காலையிலேயே அப்படியே பள்ளிக்கூடம் போயிட்டியா? பசியோட வந்திருப்ப, வாம்மா அணைத்தபடி உள்ளே அழைத்துச் சென்றாள். ஆமாம் சின்னம்மா, இப்பதான் வேலை முடிஞ்சது, நேரே இங்கே தான் வரேன் என்று கூறியபடி தன்னை விடுவித்துக் கொள்வதற்குள் ஃபேண்ட் சட்டை அலங்காரத்தின் மீது கனமான கம்பளி ஸ்வெட்டர் தரித்திருந்த சித்தியின் மருமகள் அம்பிகா சீராக வெட்டி கொண்டிருந்த முடி முதுகில் பாவாடை விரிக்க ஓடி வந்து அவளை கட்டி அணைத்து கொண்டு கன்னத்தில் சாயப்பூச்சில் மின்னிய தன் உதடுகளை அழுத்தினாள். ஹலோ காவேரி, நீ வந்திருக்கிறத பத்தி எங்கள் எல்லோருக்கும் சந்தோஷம், உண்மையான அன்போடு சொன்னாள். இப்பேற்பட்ட வரவேற்பு! சித்தப்பா ஜோதி விட்டவர்கள் விருந்தோம்பலில் அவளை திணற வைத்து விடுவார்கள் என்பது முந்தைய அனுபவங்களில் அவள் அறிந்திருந்த உண்மை. அவள் எதுவும் பேசும் முன் அம்பிகா அவளது கைப்பெட்டியை வாங்கி கொண்டு அவள் தங்கப்போகும் அறைப்பக்கம் தள்ளி கொண்டு போனாள். விருந்தாளிகளில் மிகவும் வேண்டியவர்களுக்கு மட்டுமே உபயோகிக்க கொடுக்கும் அந்த அறையை அம்பிகா மிகவும் அமர்க்களமாக அவளுக்காக அலங்கரித்திருந்தாள். இந்த பிங்க் ரூமைத்தான் உங்க அண்ணன் உனக்கு தயார் செய்து வைக்க சொன்னார் என்று சிரித்து கொண்டே அறைக்குள் அவளது பெட்டியை வைத்தாள் அம்பிகா. கனமான ரோஜா வண்ண வெல்வெட் திரைச்சீலை ஜன்னல்களை மறைக்க படுக்கை மீது ரோஜா வண்ண கம்பளிகள் தயாராக போடப்பட்டிருந்தன. தொப்பென்று படுக்கையில் விழுந்து கம்பளிக்குள் சுருண்டு கொண்டு வாயை மட்டும் திறந்து சாப்பாட்டை என் வாயில் கொஞ்சம் போட்டுடு போதும், குளிர் தாங்கலை என்று கூவ வேண்டும் போன்ற தவிப்பு அவளுக்கு. டர்பன்காரங்களுக்கு மேல் தேசத்து குளிரை கண்டு ஒரே பயம். எங்களுக்கு இது ரொம்ப பழக்கமாயிடுச்சு. பற்கள் பளிச்சிட மெல்ல சிரித்த அம்பிகா டவல், சோப்பு பெட்டி இத்தியாதிகளை அவள் கையில் வைத்து குளியல் அறை பக்கம் தள்ளிவிட்டாள். நறுமணம் தரும் பாத் சால்ட்டை தூவி இதமான சூட்டில் தொட்டியில் நீரை நிரப்பிக் கொண்டு வெகுநேரம் குளித்தபோது பயண களைப்பெல்லாம் பஞ்சாய் பறந்து போய்விட்ட உணர்வில் புது தெம்புடன் நைட் ட்ரெஸ் மீது சைனீஸ் ட்ரெஸ்ஸிங் கவுன் அணிந்து வெளியே வந்தாள். கணவனும் மாமனாரும் தாங்கள் நடத்தி வந்த சூப்பர் மார்க்கெட்டை மூடிவிட்டு வீடு வரும் நேரம் என்பதை உணர்ந்த அம்பிகா சாப்பாட்டை சூடுபடுத்தி கொண்டிருந்தாள். இன்று சோமவாரம், எல்லோரும் விரதம், கரிமீன் கிடையாது, பயப்படாதே. உனக்கு தேவையான சைவ சமையலை தனியே உனக்காக தினம் தயார் செய்து தருவேன். உள்ளே வாயேன். உங்க அண்ணி சௌந்தரியைப் போல நான் சமையலில் அத்தனை கெட்டிக்காரி இல்லை, ஆனாலும் மோசமில்லை.
இந்த வீட்டுக்கு வந்த இரண்டு வருஷத்திலே ரொம்பவே கத்துக்கிட்டு இருக்கேன், சிரித்தாள் அம்பிகா. திடீரென்று அண்ணியின் நினைவு நெஞ்சுக்குள் கவலையை எழுப்பவே காவேரி மெல்ல சமையல் அறைக்குள் வந்தாள். அம்பிகா, ஊருக்கு ஒரு ட்ரங்கால் போட்டு அண்ணியை விசாரிக்கணும். அவங்க உடம்பு சுகமில்லாது படுத்திருப்பதால. அவள் முடிக்கும் முன் அம்பிகா அவளது கையை பற்றி இழுத்துச் சென்று நடையில் பொருத்தப்பட்டிருந்த தொலைபேசி அருகே நிறுத்தினாள். தாராளமா ஊருக்கு ஃபோன் செய்துக்கோ. ஏன் இப்படி தயங்குற? நாங்கெல்லாம் உனக்கு அந்நியரா? இந்த வீடு உனக்கு புதுசா? கேலியாக கேட்டாள். சில நிமிஷங்களில் டர்பனுக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கிடைத்தது. அண்ணியின் குரலை கேட்டதுமே காவேரியின் மேனி புல்லரித்தது. நல்லா போய் சேர்ந்துட்டியா கண்ணு? குளிரில் ரொம்ப அலையாதே, பத்திரம். பெற்ற தாயை விட பரிவுடன் விசாரித்த போது கண்கள் ஈரமாகி போனாள். நெஞ்சை உணர்வுகள் இறுக்கின. நீங்க எப்படி இருக்கீங்க அண்ணி? எனக்கு உங்களை பத்தி தான் கவலை. மருந்துகளை சாப்பிட மறக்காதீங்க. பேச முடியாது உணர்ச்சியில் அவள் குரல் தடைப்பட்டது. அண்ணியின் மடியில் அமர்ந்தபடி மூக்கை அவளது பட்டு கழுத்து மீது உராய்ந்து கொண்டு, இரவு வேளைகளில் ஒரு கதை சொல்லுங்க அண்ணி, ஒரு சின்ன கதை, இந்திய கதை என்று வற்புறுத்தி விளையாடிய அந்த சிறுமி பருவம் குபீர் என்று நினைவில் விரிய, அண்ணியின் காதோரத்திலே மணத்த லாவே சென்டின் வாசனை போன் வழியே அறை முழுவதும் லயித்து கொண்டு விட்டது போன்றதொரு பிரமிப்பிலே அவள் ஒரு கணம் மலைத்து போனாள். அண்ணி சௌந்தரி இந்த வயதிலும் எத்தனை ஒரு அழகி, என்ன கம்பீரமான தோற்றம், பேச்சில் என்ன கனிவு, வார்த்தைகளில் எத்தனை பணிவு, எல்லாவற்றையும் விட அவள் மீது அன்னிக்கு எத்தனை அன்பு பாசம். நான் நான் நல்லா இருக்கேன். என்னை பற்றி நினைச்சிட்டு கவலைப்படுறதை விட்டுட்டு வேலையை நல்லா செய்துட்டு பத்திரமா ஊருக்கு திரும்பிடு. ரத்ன சுருக்கமாக பதிலளித்துவிட்டு குட் நைட் என்றதுடன் போனை வைத்து விட்டாள் அண்ணி. சௌந்தரி அண்ணி தொலைபேசியில் யசோதா அண்ணி போல் மணிக்கணக்கில் பேசி கொண்டிருக்க மாட்டாள். மற்றவங்களுக்கு இடைஞ்சலா ஊர்க்கதை பேசி தொலைபேசியில் நேரை போக்குறது தப்புமா. அவ்வப்பொழுது இப்படி எத்தனையோ அறிவுரைகளை சொல்லி அவளை ஆளாக்கி விட்டவள் சௌந்தரி. பெற்ற அன்னைக்கு மேல் ஒரு படி வைத்து பூஜிக்கப்பட வேண்டியவள். ச்சே, என்ன இது, பச்சை குழந்தை போல எத்தனையோ வருடம் பிரிஞ்சிட்டா போல கண் கலங்கிட்டு அம்பிகா பார்த்தால் கேலி செய்வாள். தன் உணர்வுகளை சமாளித்து கொண்டு உள்ளே வந்து மற்றவர்களுடன் கலந்து கொண்டாள். சித்தப்பா ஜோதியும் அண்ணன் சதாசிவமும் வீடு திரும்பியதும் ஒரே பேச்சும் சிரிப்புமாக பொழுது வேகமாக ஓடியது. அன்று இரவு அவள் வெகு நேரம் உறங்கவில்லை. ஜோதி சித்தப்பாவும் சித்தியும் அண்ணன் அம்பிகா எல்லோருடன் முன்னறையில் உட்கார்ந்து கொண்டு மின்விசை கணப்பில் எழுந்த கதகதப்பை அனுபவித்தபடி கோப்பை நிறைய காஃபியை நிறைத்து மெல்ல உறிஞ்சியபடி இடையே சூடான சமோசாவை கடித்து கொண்டு கதைகள் பல பேசி மகிழ்ந்தபோது அவள் நெடுநாட்களுக்கு பின் மனம் விட்டு கலகலவென்று அவர்களுடன் சிரித்தாள். ஆனால் சித்தப்பாவோ அம்பிகாவோ யாரும் மறந்து கூட வாய் தவறி மோகனை பற்றிய பேச்சையே எடுக்கவில்லை. அவர்கள் அவர்கள் இருவருக்கும் நடக்கவிருந்த கல்யாணம் நின்று போனது சித்தப்பா குடும்பத்திற்கும் தெரிந்த கதைதான். அவன் தலைமை ஆசிரியராக பணி செய்யும் பள்ளிக்கூடத்திற்கு அவள் இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்திருக்கிறாள். அவனை சந்தித்து மனம் இடிந்து உண்மைகள் அதாவது உணர்வுகள் தோய்ந்து போயிருப்பாள் என்ற ஊகம் அவர்களுக்கு. எனினும் யாரும் அதை தெரிந்ததாக காட்டிக்கொள்ளவில்லை. சித்தப்பா குடும்பத்தினர் மிக்க கண்ணியமானவர்கள். ஆனால் இப்பொழுது அங்கு மட்டும் சின்னண்ணி யசோதா இருந்திருந்தால் அப்பப்பா குரோதமும் கேலியும் மோகனை பற்றி நினைவூட்டி வார்த்தைகளால் சித்திரவதை செய்து அவளை ஒரு மூச்சு அழ வைத்திருப்பாளே. பேச்சு வாக்கில் அவள் மறுநாள் பள்ளிக்கூடம் போவதற்கு அங்கிருந்து நடந்து போகப் போகிறாள் என்பதை அறிந்ததும் சித்தப்பா உடனே மறுப்பு தெரிவித்தார். என்னத்துக்கு குளிரில் நடக்கணும்? சதாசிவத்தின் கார் சும்மாதானே காரேஜில் நிற்கிது. அம்பிகா கிட்ட சாவி இருக்கு, எடுத்துட்டு போய் வா, அன்புடன் உத்தரவிட்டார். அவளது சொந்த வீட்டில் கூட இத்தனை சலுகை கிடைத்ததில்லை. சின்னண்ணன் லோகேந்திரன் தன் பென்ஸை ஓட்ட அவளிடம் ஒரு நாள் கூட கொடுத்ததில்லை. ஒரு தடவை அவசரத்திற்கு அவசரத்திற்கு கேட்டதற்கு கார், பேனா, ரிஸ்ட் வாட்ச் இவைகளை ஒருவன் தன் மனைவியைப் போல பத்திரமா பாதுகாக்கணும், மற்றவங்க தொட அனுமதிக்க கூடாது விளையாட்டு போல பேசி அழுத்தமாக மறுத்துவிட்டான். ஆனால் சித்தப்பாவுக்குத்தான் எத்தனை தாராள மனம். போர்வைகளின் அடியில் உருவான கதகதப்பில் மிருதுவான படுக்கையிலே அன்பான உறவினர்களின் அரவணைப்பில் அவள் நடு இரவுக்கு பின் நன்றாகவே உறங்கி போனாள். மறுநாள் காலை சதாசிவத்தின் காரை எடுத்துக்கொண்டு அவள் டாக்டர் உத்தரவிட்டிருந்த அந்த ஹோம் விசிட்டிற்கு புறப்பட்டாள். நான்காவது ஸ்டாண்டர்டை அடைந்து விட்டிருந்த ராமுவுக்கு பிறந்த பொழுதே ஏற்பட்ட நோய் அது. பாரம்பரியமாக வரக்கூடிய ஒரு கொடுமையான நோய். அவனது ஆரோக்கியம் நலிந்து கொண்டு போவதை பற்றி எச்சரிக்க அவன் தாயுடன் நேரடியாக பேச விரும்பி டாக்டர் காவேரியை காலை வேளை அந்த தாயை சந்தித்து பள்ளிக்கூடத்திற்கு டாக்டரை காண வரச்சொல்ல உத்தரவிட்டிருந்தார். தாய்மார்களை கண்டு அவர்களது பிள்ளைகளின் ஆரோக்கியத்தை பற்றி டாக்டர் நேரடியே பேச விரும்புவதை வீட்டை தேடி போய் சொல்லிவிட்டு வீட்டு சூழ்நிலை, சுகாதாரம் எல்லாவற்றையும் குறிப்பெடுத்து வரும் வேலைதான் ஹோம் விசிட். சில சமயம் காவேரிக்கு ஒரு காலை பொழுதில் ஐந்து அல்லது ஆறு ஹோம் விசிட்டுகளை முடித்துக்கொண்டு பள்ளிக்கூடத்திற்கு வர வேண்டியிருக்கும். ஆனால் அன்று காலை ராமுவின் வீடு ஒன்றைத்தான் அவள் பொறுப்பில் டாக்டர் கொடுத்திருக்கிறார்.
வசதி குறைவான அடிமட்டவாசிகளான இந்தியர்கள் வசிக்க முனிசிபாலிட்டியார் கட்டி உதவியுள்ள சப் எக்கனாமிக்கல் ஹவுஸ் என்ற வீட்டு வாரிய குடியிருப்பு பகுதியில்தான் ராமுவின் பெற்றோர்கள் வசித்தனர். இந்தி மொழி பேசும் வடநாட்டவர்கள் என்பதை வாசல் முன்புற தோட்டத்தில் கர்த்தா பூசை மூங்கில் கொடியில் பதுக்கிய விட்டிருந்த அனுமான் கொடி அறிவுறுத்தியது. அதை கண்டு திடீரென்று அவள் நினைவு தாமோதரன் பக்கம் தாவவே அவளையும் மீறி சிரித்து விட்டாள். அமெரிக்க நண்பர்களில் ஒருவன் டர்பனில் உள்ள மத்திய தர வகுப்பு இந்தியர்கள் வசிக்கும் பகுதியை பார்க்க விரும்பினான். காரில் அவனை தமது சாட்வர்த் பகுதிக்கு அழைத்து போனேன். ஹைவேயில் ஓரமாக காரை நிறுத்தி பள்ளத்தாக்கில் நெருப்பு பெட்டிகள் போல அடுக்கடுக்காக கட்டப்பட்டிருந்த வீடுகளை காட்டினேன். உஷ் என்று என் நண்பன் விசிலடித்தான். இந்த சாட்வர்த்தில் மட்டும் எப்படி இத்தனை கம்யூனிஸ்டுகள் இருக்க அனுமதிக்கப்பட்டிருக்காங்க? கம்யூனிசத்தை எதிர்க்கும் நாடாச்சே இது? ஆச்சரியப்பட்டான். இது அனுமான் பகவானுக்கு இந்தி பேசுகிற இந்தியர்கள் போராடும் பூஜை கொடி. ஒவ்வொரு ஆண்டும் கர்த்தா பூஜை முடிந்ததும் அடையாளமாக ஒரு சிவப்பு கொடியை வாசலில் ஏற்றுவார்கள் என்று விளக்கினேன். உடனே அவன் பிடித்து கொண்டு விட்டான். ஆமாம், இந்த அனுமான் என்பவர் யார்? அவரை தெரிஞ்சுக்க நீங்க ராமாயணம் என்பதை படிக்கணும் என்றேன். ராமாயணம் என்பது என்ன என்று ஆரம்பித்தானே பார்க்கணும். அது ஒரு லாங் ஸ்டோரி, ஒரே நாளில் சொல்லி மாளாது என்று ஒருவாறு அவனை அடக்கினேன். அடுத்தபடியாக ராமாயணத்தை படிக்கச் சொல்லுன்னு ஆரம்பிச்சிடுவானோன்னு பயந்து போயிட்டேன். குறும்புத்தனமாக கூறிவிட்டு அவள் குலுங்க குலுங்க சிரித்ததை மகிழ்ச்சியுடன் பார்த்து கொண்டு அவன் நின்ற நினைவு நெஞ்சை வருடியது. காரை வீட்டின் முன் நிறுத்திவிட்டு வெளியே வந்து எட்டி பார்த்த போது மெலிந்த தோற்றமுள்ள அந்த பெண்ணிடம், குட் மார்னிங் மதர், நான் உள்ளே வரலாமா என்று கேட்டாள். வாங்கோ நர்ஸ், இப்படி உட்காருங்கோ, ஒரு நாற்காலியை காட்டினாள் அந்த தாய். தாகத்துக்கு டீ கொண்டு வரேன் இருங்க சொல்லிவிட்டு உள்ளே மறைந்தாள். பள்ளிக்கு புறப்பட சீருடையில் ராமு தள்ளுவண்டியில் சிரித்து கொண்டு முன்னறையில் அமர்ந்திருந்தான். ஹோம்ஒர்க் செய்தியா ராமு என்று கேட்டபடி அவன் அருகே நாற்காலியில் உட்கார்ந்தாள். இதுதான் ஹோம்ஒர்க் என்று புத்தக பெட்டியிலிருந்து ஒரு வெள்ளைத்தாளை எடுத்து அவளிடம் நீட்டினான் ராமு. பனிரெண்டு வயது பையன். நோயினால் ஒடுங்கி தசைகள் தேய்ந்து முதுகு எலும்பு வளைந்து மிகவும் கோரமான நிலையில் நடக்க முடியாது தள்ளுவண்டியில் ஒரு ஊனமுற்றவனாக உட்கார்ந்திருப்பதை எண்ணி மனம் தளர்ந்து போனாள் அவள். பென்சில் கோடுகளால் சீருடையில் ஒரு நர்ஸு காகித ஒரு நர்ஸை காகிதத்தில் வரைந்திருந்தான் ராமு. ரொம்ப அழகா ஓவியம் வரைகிறாயே, யார் இந்த நர்ஸ்? வேடிக்கையாக கேட்டாள். இது நீங்க. உங்களை அப்படியே வரைய முயன்றேன், முடியலை. ஆனாலும் நல்லாவே வரைஞ்சிருக்கேன். இதை என் பரிசா ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. நாம் மறுபடியும் சந்திக்க போறதில்லையே. தூக்கி வாரி போட்டது அவளுக்கு. ராமு என்ன சொல்கிறான்? எழுந்து அருகில் சென்று நெற்றியில் புரண்ட அவனது கிராப்பு சிகையை அன்போடு தள்ளி ஒழுங்கு செய்தாள்.
ரொம்ப அழகாக வரைஞ்சிருக்கே ராமு. Thank you. அடுத்த வாட்டி வரும்பொழுது வாட்டர் கலரிலேயே என்னை ஓவியம் தீட்டி தரணும், சரியா? எப்படி முடியும்? எனக்குத்தான் சூடோ ஹைபர்ட்ராபிக் மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி என்கிற வியாதி வந்திருக்கே. இன்னும் அதிக நாள் நான். அவன் முடிக்கும் முன் பதறிப்போன காவேரி அவன் வாயை சட்டென்று பொத்தினாள். யார் இதெல்லாம் சொன்னது? அதட்டி கேட்டாள். டாக்டர் என்னை பற்றி எழுதி வச்சிருக்கிற கார்டை என் அருகே வச்சுட்டு சிகரெட் பிடிக்க வராந்தாவுக்கு போனார். சட்டுன்னு நான் எடுத்து அதை படித்தேன். தப்புதான், ஆனால் என்னை பற்றி நான் தெரிஞ்சிக்க ஆசைப்படுறது தப்பா? இன்னும் கொஞ்ச நாளில் நான் இறந்து விடுவேன்னு பயப்படுறதாக டாக்டர் அதில் எழுதியிருந்தார். நேற்று ராத்திரி நான் அப்பாவோட டிவைன் லைஃப் புத்தகம் ஒன்றை எடுத்து படித்தேன். என்ன படிச்சே? காவிரியின் குரல் கரகரத்தது. மரணத்துக்கு பின் வாழ்வு என்கிறதை படித்தேன். சுவாமி வெங்கடேசானந்தாவின் சொற்பொழிவில் ஒன்று அது. அதை படித்ததும் எனக்கு மரணத்தை பற்றி பயம் போயிட்டது முறுவலித்தான் ராமு. இந்த சின்ன வயதில் இத்தனை அறிவா, சிந்திக்கும் திறமையா? மரணத்தை துச்சமாக கருதும் இந்த சிறுவனிடமுள்ள துணிவில் ஒரு துளியாவது அவளுக்கு இருக்க வேண்டாமா? காதல் தோல்வியில் இப்படி பொடி பொடியானது எத்தனை மதியினம். மோகனது நினைவுகளை உதறிவிட்டு அவள் நிமிர்ந்து நின்று தனக்காக ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டாமா? வேகமாக வந்த காரியத்தை முடித்துக்கொண்டு ராமுவின் முதுகில் செல்லமாக தட்டி கொடுத்துவிட்டு புதியதொரு துணிவுடன் காரில் ஏறிக்கொண்டு பள்ளிக்கு புறப்பட்டாள்.